Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த வேளையில கூட அநேகருடைய வாழ்க்கையில அநேக உபத்திரவங்கள், இப்ப எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள், போராட்டங்கள், வாழ்க்கையோடு போராடி தான் வாழ வேண்டியதா இருக்குது. ஆனால் சில வேளைகளில நமக்கு ஏன் இந்த உபத்திரவம் வருகிறது என்று நம்ம ஆராய மறந்து விடுகிறோம். உபத்திரவங்கள் வருகிற வேளைகளிலே அந்த நேரத்துல நம்ம யாராவது ஒரு மனிதர்கள் கிடைக்க மாட்டார்களா, அவர்களிடத்தில் நம்முடைய பாரத்தை இறக்கி வைக்க மாட்டோமா என்று தான் நம்ம நினைக்கிறோமே தவிர, வேதத்துல அதுல ஆராய்ந்து எதனால வந்தது என்று நமக்கு அதை அறிந்து கொள்ள நம்ம மறந்து விடுகிறோம். மனிதர்களிடத்துல போய் சொல்லும் பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள், நீங்க அந்த நேரத்துக்கு உங்களுக்கு ஆறுதலா இருப்பார்கள். ஆனால் சில வேளைகளில உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனஸ்தாபமோ ஒரு விரோதமோ வந்து விட்டால், அவங்க இப்படியெல்லாம் பேசினாங்க, அவங்க வாய் சும்மா இல்லை, அதனாலதான் இவங்களுக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது என்று உங்களுக்கு விரோதமாக பேசுகிறவர்களாக காணப்படுவார்கள். அல்லது உங்களை குறித்து மற்ற அவர்களுக்கு நம்பிக்கையான மற்றவர்களிடத்துல உங்களை குறித்து தூற்றி தீருவதற்கு ஒரு வாய்ப்பாகவும் அது அமையும். எனவே தேவ பிள்ளைகளே, நமக்கு வேதம் என்ன கற்றுக் கொடுக்கிறது? ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ஓராவது வசனம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். எவ்வளவு அழகாக சொல்லப்படுகிறது பாத்தீங்களா? உபத்திரவம் என்பது ஒரு மனுஷனுக்கு எதனால வருகிறது என்று நம்ம ஆராய வேண்டும். உட்கார்ந்து ஜெபித்து விட்டு வேதத்தை வாசிக்கும் போது, ஆண்டவரே, பல பிரச்சனைகள் என் வாழ்க்கையில, பல போராட்டங்கள், இது எதனால் என்று எனக்கு தெரியவில்லை. அது மனுஷர்கள் மூலமாகவா, சத்ருவின் மூலமாகவா, பிசாசின் மூலமாகவா, அல்லது வேற எதனால நான் என் என் நிமித்தமாக எனக்கு உபத்திரவம் வந்திருக்கிறதா என்று நம்மை நாமே நம்ம நிதானித்து உட்கார்ந்து ஆராயும் பொழுது வேதம் நமக்கு பல வா வழிகளை கற்றுக் கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கொண்டால், பொய் பேசுகிறவர்களை கர்த்தர் வெறுக்கிறார், செம்மையானவர்களுடைய ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்கிறாரு. ஆஹ் அப்படி பல வசனங்கள் நமக்கு நேராய் வரும் பொழுது நம்ம ஆராய்வோம், வசனம் இப்படி சொல்லி இருக்கிறது, இதுல நம்ம என்ன தவறு செய்தோம், நம்ம ஏதாவது போய் பேசியிருக்கிறோமா, ஏதாவது கர்த்தருக்கு விரோதமாய் தவறு செய்திருக்கிறோமா, துணிகரமான பாவம் செய்திருக்கிறோமா, அல்லது வேறு யாராவது நமக்கு விரோதமாக ஏதாவது செய்து விட்டார்களா, அல்லது கர்த்தரே நம்முடைய பரிசுத்தத்தை சோதிக்கிறாரா என்று பல விதங்களிலே நமக்கு வார்த்தைகள் வெளிப்படும். தேவ பிள்ளைகளே, மனிதர்களிடத்துல போகாதீங்கள். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு என்று. நம்மளுடைய பாரத்தை கர்த்தர் மேல மாத்திரம்தான் வைக்க வேண்டுமே தவிர எந்த மனிதர்களுடைய பாதத்திலே நம்மளால இறக்கி வைக்க முடியாது. அது நமக்கு பின்னாடி வேறு விதமாய் தான் அமையுமே தவிர அது நமக்கு நன்மையாக முடியாது. எவ்வளவு அழகாய் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனாலதான் உங்களோட பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். நீ இந்த தவறு செய்யாத, மற்றவர்களிடத்துல அன்பாயிரு, கோபம் கொள்ளாத, கோபம் கொண்டாலும் சாயந்தரத்துக்குள்ள நீ சமாதானம் ஆயிடு, முடிந்தா எல்லாரோட சமாதானமாயிரு, கெட்ட வார்த்தை பேசாதன்னு இவ்வளோ வார்த்தைகள் நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இதுல நான் எதுல சரியா இல்லை, இதுல நான் எதை தவறி இருக்கிறேன், எதை கை கொள்ளாம போயிட்டேன் என்று நீங்க வேதத்தை உட்கார்ந்து ஆராயும் பொழுது அது உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கும்.
நம்ம வசனம் சொல்லுகிறது இல்லையா, கர்த்தருடைய வசனம் தான் நம்ம பாதைக்கு வெளிச்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, நம்ம பாதைக்கு தீபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம மனிதர்களிடத்திற்கு போகாமல் வேதத்தை உட்கார்ந்து ஆராயும் பொழுது உனக்கான வழி, நீ உன்னை என்ன செய்ய வேண்டும் என்பதை உனக்கு அது சொல்லி கொடுக்கும். நீ ஜெபித்து அந்த அந்த வசனத்தை கை கொள்ளும் பொழுது அந்த பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக உன்னால விடுபட முடியும். எனவே தேவ பிள்ளைகளே, மனிதர்களிடத்தில் போவாதீர்கள், கர்த்தருடைய சமூகத்துக்கு வாங்கள், வேதத்தை வாசியுங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அநேகருக்கு கண்ணீர், வேதனை, பிரச்சனை, வியாகுலங்கள், போராட்டங்கள் இது எதனால வருகிறது என்று வேதத்தின் மூலமாய் கற்றுக்கொள்ள, பிரமாணங்களை கற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.